ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හතක කාලයක් තියෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு முக்கியமான விவாதம் இந்த வேளையிலே ஆரம்பத்திலே முதலிலே வன்னி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று பாராமல் எல்லோருக்கும் டிசிபி ஒதுக்கீட்டை ஜனாதிபதி அவர்கள் வன்னி மாவட்டத்திலே ஒதுக்கீடு செய்திருக்கிறார். அந்த ஒதுக்கீடுகள் அந்த மாவட்டம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட காரணத்தினால் ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றோம். எதிர்க்கட்சியைச் சேர்ந்த டிஎன்ஏ சேர்ந்த மூவரும் நான் உட்பட ஆளுங்கட்சியைச் சேர்ந்த ரெண்டு பேரும் எல்லோருக்குமாக ஒதுக்கப்பட்டதற்காக ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த இடத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மக்கள் சார்பாக. இந்த விவாதம் பாஸ்கு சம்பவம் சம்பந்தமாக அன்று எதிர்க்கட்சியில் இருந்தவர்கள் இன்று ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு பேசுகின்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருக்கிறது. இந்த பாஸ்கு சம்பவத்தை யார் அரசியலுக்காக பயன்படுத்தினார்கள் என்று நாட்டு மக்களுக்கு தெரியும். கோட்டாபே ராஜபக்ச ஜனாதிபதியாக வருவதற்காக எவ்வளவு புத்தி சாதுரியமாக மிக மிலேச்சத்தனமாக முழு இஸ்லாமிய மக்கள் மீதும் இந்த பாவத்தை சுமக்கச் செய்து பல கஷ்டங்களை அவர்களுக்கு ஏற்படுத்தியதோடு அதற்கான பல இன்னல்களை ஏற்படுத்தியது மாத்திரமல்லாமல் மிக மோசமான பிரச்சாரத்தை செய்து இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்களுடைய அதிகபட்ச ஆதரவை பெற்று ஜனாதிபதியாக கோட்டாபே ராஜபக்ச வந்ததை யாரும் மறந்துவிட முடியாது. எனவே இன்று எதிர்க்கட்சியில் இருக்கின்ற அவர்களிடத்திலும் நான் வேண்டுகோள் விடுப்பது, தயவு செய்து இந்த பாஸ்கு சம்பவத்தை அரசியலுக்காக பார்க்காமல் இறைவனுக்காக, சமூகத்துக்காக, நாட்டுக்காக, நாட்டு நலனுக்காக, எதிர்காலத்தில் இவ்வாறான ஒரு சம்பவம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக உண்மையான சூத்திரதாரிகளை கண்டுபிடியுங்கள் என்று, அதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல இந்த பாஸ்கு சம்பவத்தினால் கத்தோலிக்க மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், காயமடைந்தார்கள், இன்னும் மீள முடியாமல் அந்த துயரம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் முஸ்லிம் சமூகம் மிக பல சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவித்திருக்கிறது. எந்த அளவுக்கென்றால் அரசியல் தலைவர்களை திட்டமிட்டு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்தி இந்த நாட்டின் வரலாற்றிலே எந்த ஒரு அரசாங்கமும் எழுபத்தி நாலு வருஷங்களாக சுதந்திரத்துக்கு பிறகு எந்த ஒரு கட்டத்தில் நடக்காத அநியாயம் கடந்த கோட்டாபே ராஜபக்ச ஜனாதிபதியுடைய ஆட்சியிலே நடந்து அரசியல் தலைமைகள் அநியாயமாக சிறையில் அடைக்கப்பட்டார்கள்.
அதே போல ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா போன்ற சிரேஷ்ட சட்டத்தரணிகள், புத்திஜீவிகள், அவரை போன்ற பல புத்திஜீவிகள் சிறையிலே திட்டமிட்டு அடைக்கப்பட்டார்கள், பொய் குற்றச்சாட்டுகளின் சுமத்தப்பட்டு. அதே போல எங்களுடைய உஸ்தாத் ஹஜ்ஜுல் அக்பர் போன்ற பெரிய உலமாக்கள், அவர்கள் அவ்வாறானவர்கள் பல உலமாக்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அதே போல பரகாதனியிலே இருக்கின்ற சுன்னத்துல் அஹ்லுல் சுன்னத்துல் ஜமாத் அவர்களுடைய அந்த அமைப்புடைய, அதாவது என்ஜிஓக்கள் பல சேவைகளை இந்த நாட்டுக்கு செய்த என்ஜிஓக்களுடைய செயலாளராக இருந்த சகோதரர் பரகாதனிய கலீல் ரோமான் போன்ற பல நிவாரணங்களுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். அதே போல கல் அதாவது படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் ஜெசி அஹ்னப் ஜெசி போன்ற பல மாணவர்கள் அப்பாவிகள் அநியாயமாக சிறையில் அடைக்கப்பட்டவர்களுடைய கல்வி எதிர்காலம் எல்லாம் நாசமாக்கப்பட்டது. இன்னும் பலர் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார். இன்று யார் யாரோ குற்றவாளிகள் என்று ஒவ்வொரு வகையான செய்திகள் வந்து கொண்டிருந்தும் இன்னும் சிறையிலே வாடுகின்ற பலர் இருக்கிறார். அவர்களுடைய பிள்ளைகள் கற்க முடியாமல், வாழ முடியாமல் பசியோடு பட்டினியோடு துன்பத்தோடு வாழ்கிறார். இன்னும் ஆயிரக்கணக்கான பலர் சிறையிலே அடைக்கப்பட்டவர்கள் வழக்குகளுக்காக பல லட்சம் ரூபாய் கடன்பட்டு செலவழிக்கின்ற துப்பாக்கி நிலை முஸ்லிம் சமூகத்துக்கு ஏற்பட்டது. எனவே முஸ்லிம் சமூகம் வேண்டி நிற்பதெல்லாம் ஒரு நியாயமான விசாரணையின்பால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுகொள்ளப்பட்டு அவர்கள் அதாவது தண்டிக்கப்பட வேண்டும். இனிமேல் இவ்வாறான சம்பவங்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது திணிக்கப்பட்டு விடக்கூடாது. ஏனென்றால் யுத்தம், அதாவது நாட்டிலே நடந்த வடகிழக்கில் நடந்த யுத்தம் முடிவடைந்த பிறகு ஞானசார தேரர் என்ற ஒருவரை கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் காலியிலே போய் அவருடைய அலுவலகத்தை திறந்து வைத்து அதனூடாக ஆரம்பிக்கப்பட்ட இனவாத செயல் தான் இந்த நாட்டிலே அப்பாவி ஒரு சில முஸ்லிம்களை ஒரு பிழையான பாதைக்கு இட்டுச் சென்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් තියෙනවා.
எனவே இங்கு பேசிய பிள்ளையான் அவர்கள் காத்தாங்குடியை பற்றி பேசுகிறார். காத்தாங்குடியிலே பயங்கரவாதம் உருவாக்கப்படுவதாக, காத்தாங்குடியிலே பயங்கரவாதம் உருவாக்கப்படவில்லை. சஹ்ரான் என்கின்றவர் காத்தாங்குடியிலே பிறந்தவர். அந்த குண்டு தாக்குதலில் சம்பந்தப்பட்ட ஏழு பேரும் காத்தாங்குடியைச் சேர்ந்தவர்கள் அல்ல. கொழும்பிலே இன்டர்நேஷனல் ஸ்கூல்களிலே வெளிநாடுகளிலே படித்தவர்கள். எனவே அவ்வாறான தீவிர சிந்தனை கொண்டவர்கள், தீவிரவாத போக்கு கொண்டவர்களை உருவாக்கியது இந்த நாட்டிலே உள்ள பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த கூட, அதாவது ஞானசார தேரர் போன்ற பேரினவாத சக்திகள் தான் இனவாதத்தை தூண்டி பள்ளிவாசலுக்குள்ளே பன்றி இறைச்சியை போட்டு கடைகளை எரித்து பள்ளிவாசல்களை உடைத்து இவ்வாறான செயல்களை செய்வதனூடாக மோசமான பாதைக்கு முஸ்லிம் இளைஞர்களை தள்ளுகின்ற ஒரு செயல் இந்த நாட்டிலே பத்து வருஷங்களாக போலீஸ் பாதுகாப்போடு அரச பாதுகாப்போடு நடைபெற்றது. எனவே அவ்வாறான அந்த செயல்கள் தான் இவ்வாறானவர்களை தூண்டியது. இதற்கு முன்னால் ஏதோ ஒரு சக்தி இருந்து அவர்களை இயக்கி இஸ்லாத்தின் பெயரால் முஸ்லிம்களின் பெயரால் இந்த கொலையை செய்து முழு முஸ்லிம் சமூகத்தையும் தலைகுனிய செய்து முஸ்லிம் முஸ்லிம் சமூகத்துடைய வியாபாரம், முஸ்லிம் சமூகத்துடைய கல்வி, முஸ்லிம் சமூகத்துடைய எதிர்காலம் எல்லாம் நாசப்படுத்தப்பட்டிருக்கிறது. ராகமையில இருந்த ஒரு பள்ளிவாசல் இந்த சம்பவத்தினால் மூடப்பட்டிருக்கிறது. ராகமையிலே ஆஸ்பத்திரியிலே இருந்த பள்ளிவாசல் மூடப்பட்டிருக்கிறது. மகரை சிறைச்சாலைக்கு அருகிலே இருந்த பள்ளிவாசல் மூடப்பட்டிருக்கிறது. அரபு புத்தகங்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வர முடியாது. குரானை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வர முடியாது. பாதுகாப்பு அமைச்சு தடை விதித்திருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන් වෙනවා.
எல்லா வகையான கஷ்டங்களையும் இஸ்லாமிய சமூகத்தின் மீது இன்றும் இந்த சமூகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அரசாங்கம், ஜனாதிபதி அவர்கள் இந்த மாதிரியான தடங்கல்களை உடனடியாக நீக்க வேண்டும் என்று நான் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். அத்துரலிய ரத்ன தேரருடைய பேச்சு மிக மோசமான பேச்சு, வன்மையான கண்டனத்தை அவருடைய அத்தனை பேச்சும் உலமா சபையை வம்புக்கு இழுக்கிறார். இந்த நாட்டிலே முஸ்லிம் சமூகம் நிம்மதியாக சந்தோஷமாக ஏனைய சமூகத்தோடு சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்ற செய்தியை தலைமைத்துவத்தை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா முஸ்லிம் சமூகத்துக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது.
මන්තුමා කාලය අවසන් අවසන් කරන්න.
அந்த சபையை இங்கே வந்து அவமதித்து அவர்களை பிழையான பாதையிலே கொண்டு செல்கிறார். எனவே இவ்வாறான செயல்களை நிறுத்திவிட்டு, இனிமேலாவது இனவாதத்தை கக்குவதை நிறுத்திவிட்டு இந்த நாட்டை பற்றி சிந்தியுங்கள். நாடு வங்குரோத்து நிலைக்கு வந்திருக்கிறது, பொருளாதாரம் அழிந்திருக்கிறது, இந்த நாட்டுடைய எதிர்கால சந்ததியினர் கையேந்துகின்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இனியும் இனவாதத்தை மதவாதத்தை இந்த நாட்டிலே விதைத்து இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி விடாதீர்கள் என்று உங்களிடத்தில் அன்பாக வேண்டி விடைபெறுகிறேன்.
බොහොම ස්තුතියි.
நன்றி.
බොහොම ස්තුතියි. Thank you very much. මීළඟට.